சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.
வணக்கம், நான் டாக்டர் கனிமொழி பேசுகிறேன். உலக தாய்ப்பால் தினம் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் நம்ம உலக தாய்ப்பால் தினம் வந்து கொண்டாடப்படுகிறது. நிறைய தாய்மார்கள் வந்து வேலை பளு அதிகமாக இருக்குது, நம்ம வேலைக்கு போகணுன்றதால குழந்தைகளுக்கு சரிவர தாய்ப்பால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தாலும் குறைந்தது ஒவ்வொரு குழந்தைக்கும் வந்து ஆறு மாதம் வரைக்கும் கண்டிப்பாக நம்ம தாய்ப்பால் கொடுக்கணும். குழந்தைகளுக்கு நம்ம தாய்ப்பால் கொடுக்கறது முன்னாடி கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு தாய்மார்களும் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் வந்து அவங்களோட மார்பக பகுதியை வந்து சுத்தமான நீரால் நம்ம தொடச்சோன்னாலே வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம தாய்ப்பால் கொடுக்கறதுக்கே வந்து ஆரம்பிக்கணும். தாய்ப்பால் கொடுத்ததுக்கு அப்புறமாவும் நம்ம மார்பக பகுதியை கண்டிப்பாக சுத்தம் செய்யணும். ஒவ்வொரு முறையும் இதை பண்ணும்போது குழந்தைகளுக்கு நிறைய தொற்று வராமல் நம்ம பாதுகாக்க முடியும். பிறந்த குழந்தை ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக தாய்ப்பால் வந்து கொடுக்கணும். நிறைய தாய்மார்கள் பண்ணுற ஒரே தவறு என்னென்னா, ஒரு ப ஒவ்வொரு முறை தாய்ப்பால் கொடுக்கும் போதும் வந்து இரண்டு பக்கம் மார்பகத்திலையும் வந்து தாய்ப்பால் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். ஒரு பக்கம் மட்டும் கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் வந்து நம்ம தாய்ப்பால் கொடுக்காம விடுறதுனால நிறைய டைம் வந்து பால் கட்டிட்டு மார்பகத்தில் வலிகள் உண்டாகுது. அதை தவிர்க்கிறதுக்கு இரண்டு பக்கம் மார்பகங்களிலும் பால் கொடுக்கறது ரொம்ப அவசியம். தாய்ப்பால் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து தாய்மார்கள் வந்து சில வகையான மருந்துகள் எடுக்கும்போது மருத்துவரோட அறிவுரையை கேட்டுட்டு நம்ம மருந்து எடுக்கிறது நல்லது. முக்கியமாக தோல் சார்ந்து நம்ம எடுக்கும் போதும் சரி, குழந்தை பிறந்த உடனே நிறைய பேர் வந்து வெயிட் குறையறதுக்காக நிறைய மருந்துகள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட மருத்துவரோட அனுமதி பெற்று அதற்குண்டான மருந்துகள் எடுத்துக்கொள்வது சிறந்தது. தாய்ப்பால் எப்பொழுது நிறுத்தணும் அப்படின்னா குழந்தைக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் இரண்டு வருடங்கள் வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கறது ரொம்பவே சிறந்தது. சில குழந்தைகள் வந்து தாய்ப்பால் குடிக்கிறத நிறுத்துறதுக்கு சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி சிரமப்படும் போது தாய்மார்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, தாய்ப்பால் இயற்கையாகவே அதனோட சுரப்பு நிற்கிறதுக்கு உண்டான விஷயத்த நம்ம பண்ணணும்னா புரோட்டீன் சார்ந்த உணவு வகைகளை உணவுல குறைவா எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உலக தாய்ப்பால் தினம் வந்து ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் கொண்டாடுறதோட முக்கியத்துவம் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு முக்கியமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, உங்களுக்கான விளக்கம் கண்டிப்பாக கொடுக்கப்படும். சிவம் மருத்துவமனையோட முக்கியமான நோக்கமே வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள அனைத்து மக்களுக்கும் சித்த மருத்துவம் கொண்டு போய் சேர்க்கணுன்றது மட்டும்தான்.
இலவச சேவை செய்கிறதுக்கு நிறைய பாராட்டுகள் வந்துகிட்ருக்கு. மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இலவச மருத்துவ முகாமை நடத்தி கொண்டிருக்கும் திருமதி டாக்டர் கனிமொழி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றாங்க. அவங்க அனைவருக்கும் இலவச மருந்துகள் மட்டும் இல்லாமல் இலவச மருத்துவ ஆலோசனையும் நம்ம கொடுத்துட்டு வந்தோம். சிவ மருத்துவமனையோட இலவச மருத்துவ முகாமில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
சிவம் மருத்துவமனை, ஆரோக்கியமே வரம்.